இது நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரு நரசிம்மர் ஆலயம். கொஞ்சம் க்ளோஸாக போகிறது நல்லா இயற்கையோடு இருக்குது, பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அழகான காட்சிகள் அங்கே நிறைய இருக்குது. இந்த பகுதி முழுக்க பார்த்தா நல்லா மழை பெஞ்சு நல்லா வளமான ஏரியாவாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ஃபுல்லாக நேச்சர். இந்த மலை தெரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு பெருமாள் நாமம் அவருடைய அடையாளம். ரொம்ப அழகாக இருக்க இடம். இன்றைக்கி ஒரு நாள் பொழுது எப்படி போகும்னு நினச்சேன். ஒரு அற்புதமான நாளாக இருக்கும்னு நம்பி போயிட்டுருக்குறோம். நெருங்கிட்டோம். கோவில் நமக்கு கண் முன்னாடி வந்துட்டு இருக்குது. ஒரு மகிழ்ச்சியான தருணம். அழகான முகடுகள், காடு, மலை, ஒரு கிரானைட் பாறை, அருமையான சூழலுங்க. சூப்பராக இருக்குது. பார்க்கலாம், டைம் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அந்த எல்லா பகுதியும் அப்படியே கொஞ்சமாக போய் அலசுவோம். முதல்ல நம்ம நரசிம்மர் ஐயாவை பார்த்துட்டு நம்ம இந்த பகுதியெல்லாம் அப்படியே மெதுவாக அலசி பார்ப்போம். அது எங்கே படி இருக்குன்னு தெரியல, எந்த பக்கம் போகணுங்கிறதும் தெரியல. ஆனால் பாருங்கள், இந்த பாறையிலே பார்த்தீங்கன்னா படி மாதிரி அழகாக வடிவமைச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. டேரெக்டாக உள்ள நுழைஞ்சிட்றேன். எங்கேருந்து எப்படி போகணும்னு தெரியலனாலும் இந்த அழகான காட்சிகளை உங்களுக்கு காட்ட வேண்டியது என்னுடைய ஒரு பொறுப்பு, கடமை எல்லாம். மொபைல் கேமராவில் இவ்வளோ தான் கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இது எவ்வளோ கேமரா வாங்க முடிஞ்சால் இன்னும் நம்ம சிறப்பான சில இடங்களை காட்டலாம். பார்க்குறீங்களா? மயில் பறந்து போகிறத பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களால். மலைகளும் மலை முகடுகளும் அழகும் ஆபத்தும் நிறைய இருக்கும். அதனால் ரசிக்கிற அளவுக்கு அழகாக இயற்கை மிஞ்சறதுக்கு எந்த சக்தியாலும் முடியாதுங்கிறது ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டே இருக்கும். நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டால் மலைகளை பார்க்குறது அதிர்ஷ்டம் இருக்குது, நம்ம நரசிம்மரை பார்க்குறதுல அதிர்ஷ்டம் பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவில் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி திறப்பாங்களான்னு தெரியல.
பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு இடத்துல நம்மளை வரவேற்கிற மாதிரி காற்று தென்றல் வீசுதுங்க. இவ்வளோ நேரம் இல்லாத காற்று. கோயிலுக்குள்ளே போகிறோம். எப்போவுமே கோயிலுக்கு வந்தால் கொடி மரத்தை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தரிசனம் பெரிய தரிசனமாக இருக்கும். விநாயகர் பெருமான். சரி, நம்ம வந்தோம், சாமி கும்பிட்டோம். அப்படியே ஒரு சுற்று பிரகாரத்தை வந்துட்டு இறைவனை பார்க்கலாம். நமக்கு வந்து நேரடியான தரிசனம் வேணும்னாக்கா செவ்வாய் அல்லது சனிக்கிழமை தான் நம்ம வரணும். அன்றைக்கி வந்தால் தான் நமக்கு கோவில் திறந்துருப்பாங்க. இன்றைக்கி திறக்கலை. அதனால் நமக்கு கோபுர தரிசனம் கோடி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். மழையெல்லாம் நேற்று பேஞ்சுது. மழை பெஞ்சதில் நல்லா அற்புதமாக கட்டியிருக்காங்க. மூசிக அவதாரம்னு நினைக்கிறேன். மழை இறங்கி வந்துட்டு இருக்குதுங்க. எவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்த விட்டு நகரணும் அப்படி நகரணும்னு நினைக்கிறேன். மூலவர் ஓரளவுக்கு தான் நமக்கு கிளாரிட்டி கிடைக்குது. ஏன்னா கிளைமேட் டல்லு. யாககுண்டெல்லாம் வளர்த்துறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி வசதி இருக்குது. நமக்கு கோவில் பூட்டியிருக்காங்க. நமக்கு அவரோட தரிசனம் மூலவர் நமக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் இன்னொரு நாளைக்கு நேரடியாக வருவோம். கருட பகவான். சரிங்க, விடைபெறும் நேரம் வந்துருச்சு நினைக்கிறேன். இன்னும் மற்ற காட்சிகளை கிடைக்குமான்னு தெரியல. மழை வர மாதிரி இருக்குது.
பார்க்கவே பிரம்மாண்டம். கோவிலுக்கான கல்லெல்லாம் செதுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தா தெரியும். ரொம்ப இங்கே ஒரு நண்பரை பார்த்தேன், அவர் சொல்கிறாரு பக்கத்தில் போல் மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குன்னு. செங்குத்தாக தான் இருக்குது. போகிறதுக்கு ஸ்லைடு ஸ்லைடாக உடஞ்சிருக்கா இல்லை இவனை உடச்சிருக்காங்கன்னு தெரியல. கிளைமேட் எனக்கு ரொம்ப டல்லு. கீழே பார்த்தா நரசிம்மர் கோவில் இது. கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிட்டு இருக்காங்க அந்த மலையும். இதுவும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் காணாமல் போயிடுமான்னு தெரியல. மேலே ஒரு சுனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதையும் பார்ப்போம். அதிகமாக அங்கே தேங்காய் உரிச்சு போட்டுருக்காங்க, என்ன காரணம் தெரியல. வா, மேலே மயில் சரியான வியூ. அதெல்லாம் பார்க்க ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இதில் பார்க்க சின்னதாக இருக்குது, மலை ஆனால் பெருசு. பொங்கல் ட்ரீட்டாக உங்களுக்கு இந்த வீடியோ தான். தருமபுரி இந்த பக்கம் தான். வா, மயில் கூட்டம் கூட்டமாக வரதை பார்க்கலாம். ஓ, சடனாக பார்க்குது. ஓ, நிறைய வனவாழ் உயிரினம் இருக்குது, பறவைகள் இருக்குது. அதுக்கான வாழ்விடங்களை வந்து நம்ம தொந்தரவு பண்ணுறதா தெரியுது. இருந்தாலும் பெருசாக தொந்தரவு பண்ண போகிறதில்ல, கிளம்பிடலாம். வாவ், மேலே மலை. இது மிகப்பெரிய விட்டைங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. போ போ போயிட்டே இருக்குது, வழியே தெரியல. எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுனே புரியல. சரி கிளம்பிட்டோமா என்னென்னு பார்க்காம போக முடியாதுல்ல.
அற்புதமான வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குங்க. பயங்கரமான இடம், ஆனால் அற்புதமான இடம். அது மாதிரி தெரியுது இல்லைங்க. இது ஒரு முருகர் கோயில்னு சொல்கிறாங்க. கீழே அற்புதமான ஒரு குளம். நம்ம அடுத்து பார்க்க போகிற ட்ரிப்பு அந்த கோயில் மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, சிரஞ் சஞ்சீவிராயன் மலைன்றாங்க. அங்கே நம்ம போவோம். அடுத்து அடுத்த வீடியோவில் இருக்கும் போது பாருங்கள். அங்கே ஒரு கோவில் இருக்குங்களா, முருகர் கோயில். வெகு சீக்கிரமே அந்த கோயிலுக்கும் போவோம். எனக்கு இங்கேவே நாக்கு தள்ளுது. அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட்ஸ் அந்த போல் மலைங்கிறாங்க, எந்த மலை தெரியல, அதுதான் நினைக்கிறேன். மிக அற்புதமான வியூ பாயிண்ட் இருக்கும். சில பேர் வாடுறதுக்கான அறிகுறியெல்லாம் தெரியுது. போக போக போயிட்டே இருக்குது. சரியாக தான் வந்துருக்கிறமான்னு தெரியல. ஏன்னா வழிபாதை பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் எங்கேயோ தொலைஞ்சிடணும்னு கூட டவுட்டாக இருக்குது. இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. காடு, மலை, குன்று இதெல்லாமே எப்போவுமே மிகப்பெரிய அதிசயம். இதுக்கேற்ற மாதிரி நடுவில் பாட்டு ஒன்று, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு நம்மளை ஊக்கப்படுத்துகிற மாதிரியே இன்னும் அந்த பாட்டு கண்டினியூ ஆகுது. அது பையூர் ஏரி. அந்த பக்கம் தெரியுது வந்து பெருமாமலை நெடுங்கல் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அந்த பாறையோட எட்ஜுக்கு போனால் முடிஞ்சுது, நம்ம காணொலியும் முடிஞ்சிடும். ஆனால் ஒவ்வொரு அடியும் பார்த்து கவனமாக தான் வைக்கணும். பயங்கர புல், மஞ்சள் புல்லுன்னு சொல்லுவாங்க, எலுமிச்சை புல்லுன்னு சொல்லுவாங்க. இது பல பேர் இருக்குது. பிரம்மாண்டமான இடம். சுற்றி விட்ட கா இந்த பாறை பாருங்கள், ஒரு முப்பது ஒரு ஐம்பது மீட்ரு ஐம்பது அடியாவது இருக்கும். ரொம்ப ஆபத்தான பாறை. ஸ்லைட் ஆச்சுன்னா என்ன நினச்சா என்னன்னு பாருங்கள். சரிங்க, கிட்டத்தட்ட ரொம்ப தொலைவு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த விட்டக்காடு ஃபுல்லாக ஏறியாச்சு, பார்த்தாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று, எங்கே அந்த சுனை நீர் இருக்குன்னு தெரியல. அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கலாம்.
இதுதான் அதுவாக இருக்குமான்னு தெரியல, சின்னதாக இருக்குது. அந்த பாறை மேலேருந்து வடிஞ்சு இங்கே வரது தான் நினைக்கிறேன். இன்னும் ஒன்று தாமரை குளம் இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அது நமக்கு பக்கத்தில் இருக்கிறதா தெரியல. நான் இதுக்கு ஃபுல் டயர்ட் ஆகிட்டேன். எங்கே இருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு ஒரு வாய் வாய்ப்பு கிடைச்சா இதோட முடிச்சுக்கலாம். நன்றி. கிட்டத்தட்ட நம்ம அந்த மலையோட எட்ஜில் இருக்கிறோம். சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஒரு கல் சந்தில் ஒரு குளம் இருக்குங்களா, அங்கே தான் சின்ன தாமரை குளம்ன்றாங்க. மழைக்காடுக்கு நடுவில் சூரப்பழம்னு சொல்லுவாங்க, சாப்பிடலாம். அதை தான் சாப்பிட்டுருக்குறேன். புளிப்பு இனிப்பு சேர்ந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இலந்தையோட இலந்த பழம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதோட ஒரு வகையாராக தான். இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிடுங்க, கமெண்ட்டில் பார்க்குறேன். எத்தனை பேருக்கு இந்த பழத்தை சாப்பிட்ட அனுபவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் சாப்பிட்டுட்டே தான் ஒரு குகை, அவ்வளோதான். ஒரு ஆபத்தான இடம். கேமரா தூக்கிட்டே போக முடியுமாண்ணா டவுட் தான். சரி, அது இங்கே தான் அழகாக கோயில் தெரியுதுங்களா, பார்க்கலாம். அப்படியே நம்ம கிளந்து பார்த்தோம் நாமும் கீழே கோவில் இதாக இருக்குன்னு ஸ்லிப் ஆனோம், அவ்வளோதான். ரொம்ப கொடூரமான பள்ளமாக இருக்கும். எனக்கு தனிப்பட்ட முறையில் மலைக்காடுகள்லாம் சுற்றுறது ஏறதெல்லாம் பிடிக்கும். ஆனால் இப்படி ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் கார்டன்ற ஒரு ஆர்வத்தில் அவ்வளோ சாதாரணமாக இல்லை நண்பர்களே. பார்க்குறதுக்கு வீடியோவில் சும்மா சாதாரணமாக இருக்குது, ஆனால் கர்ண கொடூரம். இதில் நான் சாப்பிடாம கிளம்பிட்டேன்னா வசதியோட உச்சம். காலையிலே கிளம்பிட்டேன். இப்போது நான் அங்கேருந்து கிளம்பி வரும்போது ஒரு ஏழு மணி. இப்போது டைம் ஆகுது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அதில் எப்படி நம்ம போகிறோம் அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டிகிரி கோணத்தில் நம்ம மேலே கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். எந்த வித சப்போர்ட்டும் கிடையாது, ஒன்லி ஒரு நம்பிக்கையோட மட்டும். தண்ணி இருக்குங்க, சுனை தண்ணீர் குடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இவ்வளோ தூரம் அலைஞ்சு திரிஞ்சு ஓடி வந்ததில் நம்ம இயற்கை வந்து எப்போவுமே நம்மளை கைவிடாதுங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். தண்ணி குடிச்சிருவோங்களா? மறந்துட்டேன். கோவிலுக்கு பக்கத்துலேயே கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு தெப்ப குளமாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. இங்கே சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தாமரை மட்டும் அழகாக மலர்ந்துருக்கு சூரியனை பார்த்த மாதிரி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அது பெரும்பாலும் நான் சொல்கிறதில்ல, ஏன்னா அது சப்ஸ்கிரைப் பண்ணுறது பண்ணாது உங்களுடைய விருப்பம். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பண்ணுங்கள். அங்கே பார்த்தது ரோஸ் கலரு தாமரை. இப்போ பாருங்கள், நம்ம பக்கத்தில் போகும்போது அடுத்து வெள்ளை கலர் தாமரை பார்க்கலாம். என்ன அதிசயங்க, ரெண்டு வகையான தாமரை. ஓகே, நம்ம காணொலி இதோட முடியுது. முடியுது முடியுது என்ன முடிக்கலையாடுறீங்களா? ஆச்சு முடிச்சிடலாம். இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொலியிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.